வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடல் உழைப்பால் மனித உடலுக்குள் உள்ள வேண்டாத கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதருக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உல மகிழ்ச்சிக்கு உற்சாகம் ஊட்ட கடல் நதி மலை காடு கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் நடமுத களிப்பூட்டும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை விளையாது பெருகாத துன்பம் வாழ்வில் என்று ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல மனிதனின் உடலமைப்பு, மதியமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம், எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க புனிதமுடன் உடலறிவு சக்தி எல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. முற்காலத்துல விவசாயம், வணிகம், நெசவு தொழில் இதுவெல்லாம் பற்றி ஒரு சிறு விளக்கம் பார்ப்போங்க. விவசாயம், விவசாயி, மண், அதே போல விவசாய தொழில், மாடு, உழைப்பு. ஒவ்வொரு குடும்பமும் விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய குடும்பங்கள், அந்த விவசாயிக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இரவுல ஒரு 8 மணிக்குள்ள படுத்துருவாங்க. காலையில 3 மணிக்கு எல்லோரும் எழுந்துடுவாங்க. வீட்லேயும் சரி, விவசாய நிலங்கள்லையும் சரி, தினந்தோறும் அவங்க அங்கு உள்ள எல்லா வேலைகளையும் முடிந்த அளவுக்கு அவர்களே பார்ப்பாங்க. ஒவ்வொரு விவசாயியும் காலையில ஒரு 4, 4:30 மணிக்கு விவசாய நிலங்கள்ல இறங்கி அப்படியே பயிர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கோரைகளை எல்லாம் முதல்ல அந்த பயிரை விட அதிகமாக வளர்ந்திருக்கக்கூடிய கோரைகள் எல்லாம் எடுத்துருவாங்க ஒவ்வொரு நாளும். அதன் பிறகு ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை களை எடுக்கிறதுக்கு ஆட்களை விட்டு எல்லாம் களை எடுப்பாங்க. அதே போல அந்த மாட்டு தொழுவங்களை சுத்தம் பண்றது, காலையில எழுந்து எல்லாம் இன்றைக்கு இருக்க மாதிரி எலக்ட்ரிக்கல் அந்த மோட்டார் மூலமாக இருக்காது, தண்ணீர் இறைப்பாங்க. விவசாயத்துக்கு கூட இப்போ கவலை ஏற்றம் என்ற ஒரு ஏற்றம், அது மாடு மூலமாக மாட்டினுடைய தோல் மூலமாக செய்த அந்த ஒரு பெரிய உரை மூலமாக தண்ணீரை இறைத்து பாய்த்து விவசாயம் நடந்த காலம் ஒரு காலம். அதே போல வணிகம், மனிதன், மாடு, மாட்டு வண்டி, வியாபார பொருட்களை எல்லாம் ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு சென்ற காலம். நெசவு தொழில் என்று சொல்லி சொன்னா இன்றைக்கு மாதிரி பவர்லூம் பெரிய பெரிய மில்லெல்லாம் அன்றைக்கு கிடையாது. அந்த பருத்தி நூலை கொண்டு அவங்க அந்த வெண்டி அதே போல கண்டு நெசவு தொழில் செய்து வாழ்ந்தாங்க. இவர்களுக்கெல்லாம் உழைப்பு கடினமான உழைப்பு உடற்பயிற்சியாக இருந்தது. தினந்தோறும் அவங்க செய்யக்கூடிய வேலையே அவர்களுக்கு உடற்பயிற்சியாக இருந்தது. நெசவு தொழில்னு சொல்லி சொன்னா ரெண்டு காலிலையும் அந்த மிதி மூலமாக மிதித்து அந்த ஊடை ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் செல்வதற்கான ரெண்டு கைகள், கண்ணு, உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் மோட்டிவேஷன். ஆனா இன்றைய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இல்லத்திலையும் சரி, அதே போல ஃபேக்டரியிலையும் சரி, அலுவலகங்கள்லையும் சரி, எல்லா இடங்கள்லையும் உழைப்பு குறைஞ்சிருச்சு. தன்னுடைய மூளைக்கு அதே போல விஞ்ஞான வளர்ச்சி கொண்ட அந்த பொருட்களை கொண்டு இல்லத்திலையும் சரி, தொழிலையும் சரி, எல்லா இடங்கள்லையுமே இன்னைக்கு உடல் உழைப்பு குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த உடல் உழைப்பு குறையக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் நீங்கணும்னா, உடலுக்கு உயிருக்கு நட்பு ஏற்படணும்னா தினந்தோறும் நாம் சாமிஜியினுடைய எளிய முறையிலான இந்த உடற்பயிற்சியை செய்து நாம் உயர்நல பயிற்சி, தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சிகளை செய்து வாழும்போது நாமும் நம்மளை தூய்மைப்படுத்தி கொண்டு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.